அனைவருக்கும் அன்பு வணக்கம். இப்போ நம்ம வந்திருக்கிறது கிராண்ட் மாலில் வந்து டிமார்ட்டு தான் வந்திருக்கோம். டிமார்ட்டுக்கு எதுக்கு வந்திருக்கோம்னா, நம்ம வந்து மளிகை ஜாமான் வாங்க தான் நம்ம வந்தோம். சரி, அப்படியே எல்லா இடத்தையும் சுற்றி பார்க்கலான்ட்டு சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஓடாத இன்பா.
சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே, பிரம்மாண்டமாக இருக்குது. நல்லா அவ்வளோ ஒரு க்ளீனாக சூப்பராக பார்க்குறதுக்கே ஒரு எக்ஸிபிஷன் வந்த மாதிரி இருக்குது. எல்லாமே எல்லா திங்ஸும் வச்சுருக்காங்க. உங்களுக்கு என்ன வேணாலும் வாங்கலாம். எக்ஸலேட்டரில் ஏறி போகலான்ட்டு நானும் என் பேரனும் ஏறிட்டோம். நகரும் படிக்கட்டு இதில் போகிறதுனாலே நமக்கு எப்பயுமே கொஞ்சம் பயம்.
நின்று அத்தை அங்கே நின்னுங்க, ஃபோட்டோ எடுக்க நல்லா இருக்கும்.
ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் காலை வைக்க எப்பயுமே கொஞ்சம் உதறும் எனக்கு, எதோ கீழே எதுவும் விழுந்துட போகிறோன்ட்டு. அப்புறம் பாருங்கள், இங்கே வந்து இங்கெல்லாம் நிற்க வச்சு எங்கள் இன்பா வச்சு நிறைய ஸ்டில்லெல்லாம் எடுத்தோம். அப்புறம் விளையாடுறதுக்கு நிறைய பிளேசஸ் இருக்குது உள்ளேயே. ஆனால் எல்லாத்துக்கும் ஒன்று ஒன்றுக்கும் தனியாக அமௌண்ட்டு. நீங்கள் த தௌசண்ட் ருபீஸு கார்டு வாங்கினீங்கன்னா தான் உள்ளே அது விளையாடுற இடத்துக்கு உள்ளே போகலாம்.
பியூட்டி
அப்புறம் வந்து போயிட்டு ஒன்று ஒன்றுக்கும் உள்ளே போயிட்டு வர தனித்தனியாக அமௌண்ட்டு. அதனால் நாங்கள் அது சூஸ் பண்ணல, சும்மா வெளியில் இதெல்லாம் விளையாண்டுட்டு வந்துட்டோம். டைமும் இல்லை, நாங்கள் போனதே ஈவினிங்கில் தான் போனோமா, ஆறு மணி தான் போனோம். அதனால் லேட் ஆகிடுன்ட்டு திரும்பிட்டோம். ஜாமான் வேறு எடுக்கணும். அப்புறம் இன்பாவுக்கு ஒரு ரெண்டு மூணு ட்ரெஸ்ஸஸ் எடுத்தோம். எல்லாம் கொஞ்சம் காஸ்ட்லி தான், ஆனாலும் கிளாத்தெல்லாம் நல்லாயிருக்கும்.
அந்த இருக்குங்க, ஸ்ட்ரைட்டா இருக்குங்க.
காஸ்ட்லியாக இருந்தால் கூட நல்லாயிருக்கும். அந்த பேண்ட் எடுத்தோம், ரெண்டு மூணு பேண்ட்டு. அப்புறம் வந்து எனக்கு ஒரு ரிங்கு ஒன்று வாங்கினேன், நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு அழகா. அப்புறம் கீழே தான் வந்து டிமார்ட்டில் வந்து நிறைய மளிகை பொருள்கள் மெயினாக அதுக்காக தான் நாங்கள் போனது. எல்லாமே மொத்த மொத்தமாக நிறைய நம்மளாவே எடுத்து எடை போடுற மாதிரி இருக்குது. இதுதான் வந்து விளையாடுற இடம் வந்து இது பசங்கள்லாம் வந்து விளையாடு. இதெல்லாம் வந்து ஃப்ரீ தான், இது வெளியிலேயே இருக்குது.
காயின் போட சொல்லுது.
இது உள்ளே போனோம்னா இன்னும் நிறைய இருக்குது. கார் ஓட்டுறது இந்த மாதிரி. அதுக்கு நம்ம தௌசண்ட் ருபீஸ் போட்டு கார்டு வாங்கணும்.
நான்
கார்டு வாங்கிட்டு உள்ளே போனால் பசங்க ஃபுல்லாக விளையாடுவாங்க.
கார்டு வச்சிருந்தாதான் உள்ள போக முடியும்.
ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் விளையாடுறதுக்கு தௌசண்ட் ருபீஸ் தேவையான்ட்டு வந்தாச்சு.
இல்லையா?
போடல நாங்கள். அப்புறம் அடிக்கடி தான் போகிறோம் இல்லையா மாலுக்கு, போகிறக்குள்ள ஆயிரரூபா போடுற மாதிரி இருக்குது. அதனால் வேணான்னு வந்தாச்சு. நாங்கள் வந்து பார்க்குறப்ப கீழே நல்லா
அடிக்கிறீங்களா?
அழகாக தெரியுது பார்க்கறதுக்கு.
நான் அடிக்கிறேன்.
எக்ஸலேட்டர் தான் ஃபுல்லாக கடை ஃபுல்லாகவே எக்ஸலேட்டர் போட்டு வச்சுருக்காங்க. நல்லா இருக்குது. இங்கே தான் வந்து ட்ரெஸ்ஸஸ்லாம் நிறைய போட்டு வச்சுருக்காங்க. இங்கே தான் இன்பாவுக்கும் ட்ரெஸ் எடுத்தோம். அப்புறம் சுடி இது மாதிரி நைட்டி சுடிதாரு அந்த மாதிரி ஐட்டம்லாம் நிறைய இருக்குது.
சங்கர் மறுபடியும் ஓடிட்டான் பாரு. உள்ளே போயிட போகிறான்.
மாடர்ன் மாடர்னாக இருக்குது பார்க்கறதுக்கு. கொஞ்சம் ரிச்சானவங்க தான் இங்கே வராங்க. அதனால் கொஞ்சம் எல்லாமே ரிச்சாக தான் இருக்குது. ரேட்லாம் பார்க்குறப்போ கொஞ்சம் எல்லாமே அதிகமாக இருக்க மாதிரி தான் தெரியுது.
வா, ஏய் இங்க வா, மாட்டிட்டு ஓடுது வா.
ஆனாலும் கிளாத் வந்து ஒர்த்து, நல்லா நம்ம கொடுக்குற காசுக்கு உழைக்கும். அந்த மாதிரி துணியெல்லாம் நல்லாயிருக்கு. நான் மேலேருந்து கீழே இருக்கவங்களையெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கேன். கீழே பார்க்கறதுக்கு ரொம்ப குட்டி குட்டியாக தெரியுறாங்க பாருங்கள். நான் செகண்ட் ஃப்ளோர்லேருந்து எடுத்தேன்.
கலரா கலர் கலரா மெழுகுவர்த்தி ஏத்துறான்.
இது வந்து லாஸ்ட்டில் பாட்டில்ஸ்லாம் நிறைய இருந்துச்சு, செடிகளுக்கு.
ஏய் சூப்பராக இருக்குல்ல, க்யூட்டாக சின்ன பிள்ளைங்க பாட்டில் மாதிரி.
இருபத்தி ஒரு ரூபா தான் எடுத்துருங்க.
பாட்டில் நம்ம வெளில எடுத்துகிட்டு போகிறதுக்கு கொஞ்சமாக கொண்டு போகிறதுக்கு இது நல்லா இருக்கும்ல.
ம்.
அது மாதிரி வேண்டாம், இது மாதிரி எடுத்துக்கலாம், அழகா இருக்கு. எவ்வளோ பாட்டில் இருந்தாலும் பாட்டில் ஆசை போகலங்குதுல்ல.
எத்தனை பாட்டில் இருந்தாலும் வீட்டுக்கு தான் பாட்டில் தேவைப்படுது.
எங்களுக்கு இல்லை பாட்டில், அதை நான் ஆஃபீஸ் வச்சுட்டு போகிறதுக்கு வேணுங்க.
இதுவும் இருபத்தி ஒரு ரூபா தான், கிளாஸ் கிடையாது இது.
ரெண்டு மூணு எடுத்தோம்.
பார்க்க கிளாஸ் மாதிரி.
அவ்வளோதான், வீட்டுக்கு கிளம்பியாச்சு. போயிட்டு கீழே போயிட்டு ஜாமான்லாம் வாங்கியாச்சு.
ம், இந்த ஒன்று எடுத்துக்கிறேன் ஒன்று.
டாட்டா பாய்.